ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். அதுவும் நம்ம சிறப்புக்குரிய துல்ஹஜ் மாதத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சூறா, ரொம்ப ரொம்ப சின்ன சூறா, குர்ஆன்லேயே வைத்து சிறிய சூறானா அது இந்த சூறான்னு தான் சொல்லலாம். அப்படி ஒரு சின்ன சூறாவுடைய சிறப்பை பலரும் அறியாமல் இருக்கீங்க, அதை ஓதாமல் இருக்கீங்க. ஆனால் இந்த நாட்களில் இந்த சூறால சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 4 விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் போதும், துல்ஹஜுடைய எல்லா சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? நமக்கு துல்ஹஜுடைய முதல் 10 நாள் தான் இந்த வருஷத்திலேயே வைத்து நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களை விட அல்லாஹுவிற்கு பிடித்த மாதம்னு நம்ம சொல்லியிருக்கோம், பிடித்த நாட்கள்னு சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நாட்கள் மேலே அல்லாஹுவே சத்தியம் பண்ணியிருக்கான். 10 பகலின் மீது நான் சத்தியமாக சொல்கிறேன்னு சொல்லி தான் அல்லாஹு சூரா அல் ஃபஜ்ரில் சத்தியம் பண்ணியிருக்கான். அப்படின்னா இந்த நாட்கள் அல்லாஹுவால சத்தியம் செய்யப்பட்ட நாட்கள். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் செய்யணும்னா நல்ல அமல்களை அதிகமாக செய்யணும்னு நமக்கு தெரியும். ஆனால் செயல்களால் ஒரு 4 விஷயத்தை செய்யணும். அந்த 4 விஷயத்தை தான் சூரா வல் அஸ்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லஸ்ரீ சூரா இருக்கு பாருங்க. வல்லஸ்ரீ இன்னல் இன்சானுன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த சின்ன சூறால அல்லாஹ் சொல்றான் ஒரு 4 விஷயம். நாலுமே மனிதருக்கான படிப்பினை. இந்த 4 விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொல்றேன்னா, இந்த 4 விஷயத்தை நீங்க யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். சுபஹானல்லாஹ். நாம இம்மையில வெற்றி பெறணும், மறுமையில வெற்றி பெறணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டா நமக்கு வந்து சுருக்கமா வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்ல தெரியாது. நம்ம என்ன சொல்லுவோம், அல்லாஹுவை மட்டும் வணங்கணும் தொழுகணும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா அல்லாஹு இந்த சூறாவை சொல்லி இதுதான் அந்த 4 விஷயம், நீங்க வந்து வெற்றி பெறணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப இந்த துல்ஹஜ் மாதத்துல அல்லாஹ் நல்ல அமல்களை அதிகமாக எதிர்பார்க்கிறான். பாவத்தை விட்டு நம்மளை தடுத்து இருக்க சொல்லியிருக்கான். ரொம்ப முக்கியம் வந்து அதுதான். நீங்க வந்து எல்லாரும் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நிறைய நல்ல அமல்கள் செஞ்சுறீங்க, ஆனா பாவத்தை விட்டீங்களான்னு கேட்கும் போது நம்ம எல்லாருக்குமே சந்தேகம் தான். எல்லாருமே இன்னுமே டிவி பார்த்துட்டு நாடகம் பார்த்துட்டு ஃபோன்ல வந்து என்டர்டைன்மெண்ட்டான விஷயத்தை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா துல்ஹஜ் மாதத்துல நீங்க நல்ல அமல்களை விட்டுட்டு அந்த தீமையான விஷயத்தை செய்றீங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த மாசத்துல நல்ல அமல்கள் செய்யணும்னா கெட்டதை வந்து முழுசா விட்டுறணும்னு அர்த்தம். அதனால நீங்க கெட்டதை விட்டாவே நல்லதுதான் நீங்க செய்வீங்க, அது உங்களுக்கு என்ன ஆயிரும், நன்மை அதிகமாயிரும். அப்படி இருக்கும்போது செயலால இந்த 4 விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வல்ல ஸ்ரீ சூறால சொல்றான். அதையும் நீங்க செய்து கொள்ளுங்க, நீங்க தான் இம்மை மறுமையுடைய வெற்றியாளர்களாக இருப்பீங்க. இப்போ அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூறா நம்ம ஓத வேண்டியது வல்லஸ்ரீ தான். எத்தனை தடவை ஓதணும்னா 3 தடவை ஓதுங்க. ரொம்ப சின்ன சூறா தான், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாவே தெரியும், யார் வேணால் ஓதலாம். ரொம்ப சின்ன சூறா தான். தொழுகை இல்லாத போதாக இருந்தாலும் கூட நமக்கு இந்த சூறாலாம் நமக்கு தெரிஞ்சதான், நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து கூட நம்ம ஓதிக்கலாம். இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதை ஓதுனா மட்டும் பத்தாது, நடைமுறைப்படுத்துங்க. அப்போதான் உங்களுக்கு இதனுடைய முழு பலன்கள் கிடைக்கும். எந்த விஷயத்துக்காக இது ஓதப்பட்டாலும் அந்த ஒரு தேவை உங்களுக்கு நிறைவேற்றி அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். ஃபர்ஸ்ட் இதில் அந்த 4 விஷயம் என்னன்னு சொல்லிடலாமா? அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக. எதை மீது சத்தியம் பண்றான் அல்லாஹு? காலத்தின் மீது. காலம்னா நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலம்தான் நம்ம சொல்லுவோம். பகலும்போ இரவும்போ வெயில் காலம்போ கோடை காலம்போ. அதனால நம்ம வாழக்கூடிய இந்த இது இருக்கு பாருங்க, இதை தான் அல்லாஹ் சொல்றான், காலத்தின் மீது சத்தியமாக சொல்றேன். இன்னல் இன்சானும் லஃபீ ஹுஸ்ரு, மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாவே சொல்லிட்டா மனுஷர்கள் எல்லாருமே நஷ்டத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். சொன்னதுக்கு அப்புறம் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், ஆனா யாரை தவிரன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நான்கையும் செய்பவர்களே தவிர. அப்ப இந்த நாலு விஷயத்தை செய்யறவங்க வெற்றியாளர்கள், அந்த நாலு விஷயத்தை செய்யாதவங்க நஷ்டவாளிகள்னு அர்த்தம். அப்ப அந்த நாலு விஷயம் என்னன்னா, இல்லல்லதீன ஆமனு, யாரெல்லாம் ஈமான் கொண்டு இருக்கிறாங்களோ. ஈமான் கொண்டு இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை வைப்பது. சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு எல்லா மதமும் சம்மதம், எல்லா கடவுளும் வந்து பெருசுதான். நம்ம ஷார்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த படத்துல இருந்து டைலாக்லாம் வரும் பாருங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவனை கூட நான் விரும்புவேன், ஆனா கடவுள் இருக்குது, அது என் கடவுள் தான் பெருசுன்னு சொல்றவனை நான் மதிக்க மாட்டேங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ்ல போடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைக்கை தெறிக்க விடுறதும், கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆமா எல்லா கடவுளும் ஒண்ணுதான் அப்படின்லாம் பேசுவாங்க. அது வந்து ஈமான் கொள்றது கிடையாது. ஈமான் கொள்றதுன்னா அல்லாஹுவை தவிர வேற இறைவன் இல்லை அப்படிங்கிறதை உறுதியாக நம்புறதா ஈமான் கொள்றது. நிறைய பேர் வந்து அதை வந்து தப்பா நினைச்சுக்கிறாங்க. எல்லாத்துலயும் நம்ம சமத்துவத்தை வந்து பேணி கொண்டு இருக்க முடியாது. அதுவும் வந்து கடவுள் விஷயத்துல எல்லாம் ஈமான் கொள்றதுன்னா எல்லா நேரமும் அல்லாஹுவை மட்டும் நம்பணும். அவனுக்கு இணையாக நம்ம வேற யாரையுமே வந்து வைக்கக்கூடாது. அவனை தவிர நம்ம வேற யாரையுமே இறைவனாக வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்காக மற்ற மதத்தை பத்தி நம்ம பேசணும்னு சொல்ல, மற்ற மதத்துக்கும் அவங்க வணங்கக்கூடிய விஷயத்தை பத்தி நீங்க பேசாதீங்க, அதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் நமக்கு என்ன பண்ணியிருக்கான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நம்ம வந்து மற்ற மதத்துடைய இறை கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதனால தான் நம்ம இஸ்லாத்துல இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏற்றுக்கொள்ளாத நாம அவர்களை குறையும் சொல்ல வேண்டாம், அவர்களை விட்டுறலாம். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையுமே இப்ப ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை என்னமோ ஒரு ஃபேஷனாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஈமான் கொள்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா அல்லாஹ்வை தவிர வேற எதையுமே நம்ப மாட்டாங்க. அதே போல ரெண்டாவது விஷயம் வ அமலு சாலிஹாத், அவங்க நல்ல அமல்களை செய்வாங்க. அமல்கள்ல நல்ல அமல்களை செய்வாங்க. சிலர் என்ன பண்றாங்க சொல்லுங்க, ஓதி பார்க்க போறோம்னு சொல்லிட்டு போறது, தங்கள்கிட்ட போடுறது, போய் கவுரு கட்டுறது, கருப்பு கவுரு கட்டுறது, சிவப்பு கவுரு கட்டுறது, வீட்டுல வந்து தகடு வாங்கி மாட்டி வைக்கிறது. அவங்கள கேளுங்க, நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நன்மைக்காக தான் அதை செய்யறோம்னு சொல்லுவாங்க. கெட்டதுன்னா சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்க. அது அமலா கிடையாது. அதான் எல்லாம் சொல்றான் அமலு சாலிஹாத், நல்ல அமல்கள், அழகிய அமல்களை செய்யுங்க, அல்லாஹ் ஏற்கக்கூடியதா இருக்கணும். சும்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுக்கான விஷயங்களை பிதத்தான விஷயங்களை செஞ்சு போட்டு அது எல்லாமே அமல்கள்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அமல்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் சிற்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்ப அமல்கள்ல சிறந்த அமல்களை செய்யணும். இந்த தர்கா வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தடுக்கப்பட்ட விஷயம். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து முழுசா மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா முன்னாடிலாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தர்கா வழிபாடெல்லாம் இருந்துச்சு. அவங்களாம் என்னமோ வந்து தொழுகைசாலியாகவும் விவாதசாலியாகவும் தங்களை நினைச்சுப்பாங்க. அங்க போய் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய வழிமார்களுக்கெல்லாம் சஜிதா செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால அந்த மாதிரியான காரியங்களெல்லாம் நம்ம நல்ல அமல்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்து மூன்றாவது அல்லாஹ் சொல்றான், வத்தவாசோ பில் ஹக்கி, ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து அட்வைஸ் பண்ணிக்கோங்க. எதை அட்வைஸ் பண்ணுவோம்? தீனுடைய விஷயத்துல நம்ம வந்து பயான்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியுமா? தெரியாது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு 100 விஷயம் சொல்றேன்னா எனக்கு தெரியாத 1 கோடி விஷயம் இருக்கும். அப்ப எனக்கு யாராவது சொல்லும் போது தான் நான் தெரிஞ்சுட்டு இதெல்லாம் சொல்றேன். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க மற்றவங்களுக்கு சொல்லணும். அதுதான் ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது. ரொம்ப முக்கியமா இந்த உபதேசத்தை எப்ப நீங்க செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தவங்க தப்பு செய்யும்போது பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அப்ப செய்யணும். நிறைய நேரத்துல நமக்கு தெரியும் இவங்க செய்யறது தப்புன்ட்டு. சரி நான் போய் சொன்னா யார் கேட்க போறா, நமக்கு என்ன போச்சு, இவங்க தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. தப்பை தடுக்காம அதை பார்த்துட்டு இருக்கிறதே நமக்கு பாவம். அதுதான் எல்லாம் சொல்றான், ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்ளுங்க. கடைசியா வத்தவாசோ பிஸ்ஸப்ரு, அதை பொறுமையை கொண்டு உபதேசித்துக் கொள்ளுங்க நல்லா சொல்றான். பொறுமையை கொண்டு உபதேசிப்பதுன்னா என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லலாம், சொல்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. இஸ்லாத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க தப்பு செஞ்சனுமே அவங்களுக்கு தண்டிங்கன்னு சொல்ல, அல்லாஹ் உபதேசிங்கன்னு சொல்றான். அந்த உபதேசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிலர்லாம் நான் சொல்லிட்டே இருக்கேன் நீ இப்படியா செய்யறேன்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறது, சண்டை போடுறது, நான் சொல்றதா கரெக்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வீட்டுல நம்ம குழந்தைகளுக்கு சொல்லும் போதே சரி, ஒரு தடவை சொல்றோம், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, திரும்ப திரும்ப பொறுமையா தான் நம்ம அவங்களுக்கு சொல்லி தரணும். யாரையுமே நம்ம ஒரு தடவை சொன்னோன்னுமே திருந்த மாட்டாங்க. அப்ப அவங்களை திருத்துற வரையும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதை விட்டு போட்டு அவங்க பாவம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நீ இப்படியா செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறதும் கொல்றதும் செஞ்சோம்னா நமக்கு அந்த பாவம் என்ன ஆயிரும், நம்ம மேல வந்துடும். அதான் எல்லாம் சொல்றோம், பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாம் பொறுமையை கொண்டு உபதேசித்தனாலதான் இஸ்லாம் தழுகுற வரையும் பார்த்தீங்கன்னா காஃபிர்கள் எவ்வளோ செஞ்சாலும் பொறுமையா இருந்திருக்காங்க. அப்ப இந்த 4 விஷயத்தை செஞ்சவங்க தான் வெற்றியாளர்கள்னு அல்லாஹ் சொல்றான். என்னென்ன 4 விஷயம்? ஈமான் கொள்வது, அல்லாஹ் மட்டும்னு சொல்லிட்டு, நல்லமல்கள் செய்வது, ஷிர்கில்லாத காரியங்களை செய்வது. மூன்றாவது என்னது? ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது, அதாவது தீமைகளை தடுப்பது. நான்காவது பொறுமையை கொண்டு நம்ம அதெல்லாம் செய்யணும். அப்படின்னா எதுக்காகவும் வந்து கோவப்படக்கூடாது, விரக்தியாய் விடக்கூடாது. அதை தான் நம்ம இந்த சூறால வந்து பாத்தீங்கன்னா படிப்பினையாக பெற்றுக்கொள்றோம். இந்த நாளையும் இந்த நாட்கள்ல கடைபிடிங்க. இந்த சூறாவை வந்து 3 முறை நியத்து வச்சு உங்க தேவைக்கு ஓதிவாங்க. அந்த ஒரு தேவை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.